கண்ணெதிரே தோன்றினாள்.
உன் கல்யாணம் பட்டு வெட்டி சட்டை, உன் பொண்டாட்டி பட்டு சேலை எல்லாம் என்கிட்ட தானே போட்டிருக்க?
ஆமா.
அதை நாறு நாரா கிழிச்சு துவைக்கும் போது கிழிஞ்சிருச்சுன்னு சொல்லிடுறேன்.
என்ன சொல்ற?
லாரிக்காரன்.
ஹலோ, ஆ சொல்லு மோனிகா, நல்லா இருக்கியா? என்ன பண்ணிட்டு இருக்க? அப்படியா, சரி, சாப்பிட்டியா?
ஹேய், நான் தலை வலிக்குதுன்னு சமைக்க சொன்னா என்ன போன்ல பேசிட்டு இருக்க?
சாப்பாடு வச்சுட்டேன் அத்தை. ரசம் வச்சு துவையல் பண்ணிட்டா மட்டும் போதும், ரெடி ஆயிடும்.
ரசமா? இங்க என்ன யாருக்காச்சும் காய்ச்சல் வந்திருக்கா?
ஆ, உங்களுக்கு தலை வலிக்குதுன்னு சொன்னீங்க.
அதுக்கு ரசம் தான் வைப்பியா? நல்லா சாம்பார் வச்சு நெய் ஊத்தி மணக்க மணக்க கம கமன்னு சமைச்சு எடுத்துட்டு வா. போ, எனக்கு பசிக்குது.
ஆ சரிங்க அத்தை.
போன் பேச வந்துட்டா. ஒரு வேலை சொன்னா அத முழுசா பண்ண தெரியாது. இவளை எதுக்குதான் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தோனே தெரியல.
என்னாச்சு அம்மாவுக்கு? ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்காங்க? பார்த்தாலே கோவம் தான் வருது.
மறுபடியும் ஆரம்பிக்க வேண்டியதுதான்.
அத்தை சாப்பிடுங்க.
ஏய், நெய் ஊத்துனியா?
ஆ ஊத்திருக்கேன் அத்தை, இந்தாங்க.
குடு.
அத்தை இருங்க, நானும் சாப்பாடு எடுத்துட்டு வந்துடுறேன், ஒன்னா சாப்பிடலாம்.
ஏய் இரு, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
ஆ
முதல்ல வீட்டு வேலையை முடிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடு.
எல்லாம் முடிஞ்சதே அத்தை.
என்ன முடிஞ்சது? கீழே தரைய பாரு. பொம்பளை பிள்ளைங்க குடியிருக்கிற வீடு மாதிரியா இருக்கு. நல்லா சுத்தமா தொடச்சு வைக்கணும். போ, மாஃப் எடுத்துட்டு வந்து நல்லா கிளீன் பண்ணி வை. போ.
ம்
என்ன பாத்துட்டே நின்னுட்டு இருக்க? உன்கிட்ட தான் சொல்றேன், போ
ஆ சரிங்க அத்தை.
போ. சாப்பிடுறாளாம்.
ஏய் நல்லா தொடடி.
அத்தை, சரிங்க அத்தை.
ஏய், இங்கே என்ன தொடச்சிட்டு இருக்க? TV மறைக்குது, போய் ரூம தொட போ. உள்ள போய் தொடடின்னு சொன்ன, போ.
சரிங்க அத்தை.
எல்லாத்தையும் நானே சொல்லணும். சீ, என்னதான் வளர்த்துருக்காங்களோ. ஏய் வாடிங்க, கை கழுவணும், அந்த தண்ணி எடுத்து ஊத்து. என்ன பாக்குற? தண்ணிய ஊத்து, நல்லா ஊத்துடி. போதும், இந்தா. சுமாராதான் பண்ணிருக்க. இதெல்லாம் திங்கணும்னு என் கால கொடுமை. போய் இதெல்லாம் கழுவி வை, போ.
சரிங்க அத்தை.
போ. ஏய் திவ்யா,
அத்தை இதோ வரேன். அத்தை.
என்ன அதுக்குள்ள சாப்பிட உட்காந்துட்டியா?
ஆஹா இல்ல அத்தை.
காய வச்ச துணி எடுத்துட்டு வந்தியே, அத மடிச்சு வைக்கணும்னு தெரியாதா? காலையில வேலைக்கு போறவங்க இப்படி இருக்கிற துணியவா போட்டு போவாங்க? அதை அயன் பண்ண வேணாம். அதை எடுத்துட்டு போய் நல்லா அயன் பண்ணி வை, போ. நேரத்துக்கு சாப்பிட மட்டும் தெரியுதுல்ல,
அத்தை நான் இன்னும் சாப்பிடவே இல்லை.
அப்புறமா சாப்பிட்டுக்கலாம். முதல்ல அந்த துணி எடுத்துட்டு போய் நல்லா அயன் பண்ணி வை, எடுத்துட்டு போ.
சரிங்க அத்தை.
ஏய் திவ்யா, என்ன பண்ற?
ஆ
அயன் பண்றதுக்கு முன்னாடி தண்ணி போட்டு அயன் பண்ண தெரியாதா?
எனக்கு தெரியாது அத்தை.
என்ன தெரியாது? சட்டைக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்ணுவ? நம்ம இருக்கிற கஷ்டத்துக்கு புது துணியை வாங்க முடியுமா?
நீ எல்லாம் எதுக்கு ஒரு பொம்பளை புள்ளன்னு இருக்க?
அம்மா சும்மா இருமா. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், காலையில இருந்து ஓவரா பண்ணிட்டு இருக்க. நீ பண்றதெல்லாம் பார்க்கும்போது உன்னை ரெண்டு அப்பா அப்பனு போல இருக்கு.
ஏய், என்னடா பெத்த அம்மாவையே அடிக்கிறேன்னு சொல்ற?
பின்ன அவளும் காலையில இருந்து எவ்வளவு வேலை தான் பாப்பா. துணி எடுத்துட்டு வான்ற, வெங்காயத்தை எடுத்துட்டு வான்ற, பாத்திரத்தை கழுவு சொல்ற, வீட்டை துடைக்க சொல்ற, அதை எடு இதை எடுன்னு எல்லா வேலையும் அவகிட்டே சொல்லிட்டு இருக்க. பாவம் ஒரு வாய் சாப்பிடணும்னு கேட்டா அது முக்கியமானு கேக்குற. உனக்கு பசிக்கிற மாதிரி தானே அவளுக்கும் பசிக்கும். அவ சாப்பிட்டு வேலை பார்த்தா நீ என்ன குறைஞ்சு போயிருவியா? ஆமா, வழக்கமா எல்லா வேலையும் நீ தானே பாப்ப. இன்னைக்கு உனக்கு என்னாச்சு? கேட்டா தலைவலின்னு சொல்ற. ஆனா TV யில காமெடியா கைதட்டி சிரிச்சு பார்த்துக்கிட்டு இருக்க. நானும் இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். திவ்யா அவங்க வீட்டுல எப்படி வாழ்ந்தவ, இங்க வந்து உங்ககிட்ட எல்லாம் பேச்சு வாங்கணும்னு அவளுக்கான தலையெழுத்தா? இனிமே ஏதாச்சும் அவளுக்கு வேலை சொன்ன அப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன்.
அவளை நான் திட்டினா உனக்கு என்ன கோவம் வருது?
அவ நான் தாலி கட்டின பொண்டாட்டி. போய் சாப்பிடு,
இல்ல, அயன் பண்ணிட்டு சாப்பிடுறேன்.
அத நான் பாத்துக்கிறேன், நீ போ. ஏன் நின்னுட்டு இருக்க?
இல்லைங்க, அது வந்து
நான் சொல்றேன்ல, போ.
சரிங்க.
அவளுக்கு இன்னொரு வாட்டி ஏதாவது வேலை சொல்லி பாருங்க, அப்புறம் இருக்கு உங்களுக்கு.
நீங்க எப்ப வரீங்க எப்படி வரீங்கன்னு எனக்கே தெரியல.
சிவா, நான் எப்ப வருவேன் எப்படி வருவேன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன்.
ஓ ம் ஏய் சந்தோஷ், இங்க வா.
ஆ சொல்லுங்கண்ணே.
ஏண்டா நீ என்னதான்டா பண்ணிக்கிட்டு இருக்க? வீட்டில் ஆஃபீஸ்லன்னு எவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீ எதையுமே கண்டுக்காம இருக்க. நீ வீட்டில் தான் இருக்கியா இல்லைன்னு தெரிய மாட்டேங்குது.
நான் வீட்டில் தானே இருக்கேன், நீங்கள் தான் பிஸியாக இருக்கீங்க.
ம் சரி, காலேஜாச்சும் போறியா இல்லையா?
போயிட்டு தானே இருக்கேன்.
அந்த பிரச்சனைக்கு அப்புறம் அதிகமாக ஃபோனை யூஸ் பண்ணுறதுல போல.
ஆ ஆமாண்ணே, அது தப்புன்னு உணர்ந்ததுனால விட்டுட்டேனே.
ம்
ஜஸ்ட் ஃபோன் மெசேஜ் அவ்வளோதான்.
சரி, இங்கே வந்து உட்கார்.
ஆ
ம்
ஏய், நாங்களே இருக்கிற பிரச்சனையும் சமாளிக்க முடியாமல் இருக்கோம். நீ மேற்கொண்டு ஏதாவது பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுறாத.
சரிண்ணே, இனிமேல் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் நான் பண்ண மாட்டேண்ணே.
ம் ஓ
இதோ
ஷூராக நம்பலாம்.
சரி.
ருத்ராவே வந்துட்டா.
ஆ.
என்ன ருத்ரா ஆச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
என்ன சிவா நடக்குதுங்க? நீ எனக்கு மருமகனா இல்ல எதிரியா?
என்ன ஆச்சு அத்தை?
காலையில நீ என்கிட்ட என்ன சொல்லி அந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கான அப்ளிகேஷனை வாங்கிட்டு போன?
வேற யாரையும் நம்ப முடியாது, நானே கொண்டு போய் சப்மிட் பண்ணுறேன்னு சொன்னேன்.
ம், சப்மிட் பண்ணியா?
ம், காலையிலேயே பண்ணிட்டேனே.
சிவா, என்ன டென்ஷன் பண்ணாத. என்னால ஒவ்வொரு விஷயத்துக்கும் கத்த முடியாது.
ஏன் மம்மி என்னாச்சு, ஏன் இப்படி பேசுறீங்க?
சிவா சப்மிட் பண்ணது அவார்டு வேண்டான்னு நான் கொடுத்த ரிக்வஸ்ட் லெட்டர்னு சொல்றாங்க.
ஐயோ.
அத்தை, அதுக்கு சான்ஸே இல்லை. நான் அப்படி கொடுக்கல.
எனக்கு ஹரி எல்லாமே ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு. நீ கொடுத்த லெட்டர்ல எனக்கு இந்த அவார்டு வேண்டாம், வேற யாருக்காவது கொடுத்துருங்கன்னு அந்த லெட்டர்ல மென்ஷன் பண்ணிருக்கான்.
சிவா,
நான் அந்த மாதிரிலாம் கொடுக்கல அத்தை. என்னால் அதை நம்பவே முடியல. நான் கரெக்டாக தான் கொண்டு போய் கொடுத்தேன். எப்படி மாறிச்சுன்னே தெரியல.
நாம பேசிக்கிட்ட விஷயம் வெளியில எப்படி தெரிஞ்சது? நீயும் நானும் தானே பேசிக்கிட்டோம்.
இல்லை அத்தை, நம்மளை சுற்றி ஏதோ ஒன்று நடக்குது. ஆனால் என்னன்னு தான் நமக்கு தெரியல. நம்மளோட லைசன்ஸ் கேன்சல் ஆனது, டாக்டரை பார்க்க போகும்போது அப்பாயின்மெண்ட் கேன்சல் ஆனது, இப்போ நீங்கள் இந்த அவார்டு வாங்கின விஷயம் மாறினது, இதெல்லாம் எனக்கு எதுவுமே புரியல. ஆனால் ஏதோ ஒன்று நம்மளை சுற்றி நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு ஒன்றுமே புரியல அத்தை.
சிவா, எதுக்கு இப்படி பைத்தியம் பிடிச்ச மாதிரி பண்ணிட்டு இருக்க?
என்ன கொஞ்ச நேரம் யோசிக்க விடுறியா? அத்தை என்ன சந்தேகப்படுறாங்க? அத்தை, கொஞ்ச நேரத்துக்கு நீங்க வீட்ல இருந்து வெளியில இருங்களேன்.
எதுக்கு சிவா?
நீங்க வெளியே இருங்க அத்தை, நான் சொல்றேன்.
சிவா, ராபின் கூட நாளைக்கு மீட்டிங் இருக்கு. அதுக்கு கோட் ரெடி பண்ணணும், அதாவது ஒழுங்கா நடக்கணும். அவார்ட் மிஸ் பண்ணதுல பாதி இன்வெஸ்டர்ஸ் நம்ம கையை விட்டு போயிடுவாங்க. எதையாவது சரியா பண்ணணும்ல.
அத்தை, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் அத்தை. நீங்க கொஞ்ச நேரம் மட்டும் எனக்காக வெளியே இருங்களேன் ப்ளீஸ். சக்தி, இங்க வா.
சொல்லுங்க சார்.
நீ மட்டும் இங்கே இரு. அம்மா, நீங்க எல்லாரும் கொஞ்சம் வெளியில இருங்களேன்.
ஆ, சரி சரி வா, கொஞ்சம் கைப்பிடி.
என்னப்பா? சரி வாங்க, பாத்து.
இவன் மட்டும் இங்க இருப்பான், நாங்க மட்டும் வெளியே போகணுமா? எதா இருந்தாலும் இங்கேயே சொல்லு, நாங்க இங்கதான் இருப்போம்.
இங்க வேற ஒரு பிரச்சனை இருக்கு. ஒழுங்கா நீ பிரச்சனை பண்ணாம வெளியே போ.
சிவா, என்னன்னு சொல்லு, நாங்க பயம் இல்லாம இருப்போம்ல.
அம்மா, நான் ஒன்று பண்ணா அதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும். அதே மாதிரி நான் பண்ற வேலைக்கு நீங்க எல்லாம் அமைதியா இருக்கணும். இப்படி தொண தொணன்னு பேசிட்டே இருக்காதீங்க. இப்ப இந்த வேலைக்கு சக்தி தான் எனக்கு வேணும். அஞ்சு நிமிஷம் வெளியே இருங்க, நான் எல்லாம் முடிஞ்சதும் உங்களை வர சொல்றேன்.
ம்
போங்கம்மா.
ம் மருமகளே, சொல்றான்ல வா.
அத்தை
சக்தி,
எதுக்கு சார் நான் மட்டும் இங்க இருக்கணும்? நானும் வெளியில போறேன்.
உனக்கு இங்க வேலை இருக்கு, இரு வரேன்.
என்ன சார் இது? பாம் இருக்குன்னு இந்து அம்மா சொன்னது உண்மைதானா?
பயப்படாத சக்தி,
அப்புறம் எதுக்கு சார் இது?
நம்ம வீட்லேருந்து பேசுற விஷயம் எல்லாத்தையும் யாரோ ஒருத்தர் கேட்டுட்டு இருக்காங்க. அதனால கம்பெனிலையும் பிரச்சனை வருது, வீட்லேயும் பிரச்சனை வருது.
சார், நம்ம வீட்ல எப்படி சார் ஒட்டு கேட்க முடியும்?
மைக் செட் பண்ணியிருப்பாங்க, இல்லை கேமரா செட் பண்ணியிருப்பாங்க. அதை இங்கேருந்து நீ நானும் தான் இப்போ தேடி கண்டுபிடிக்க போகிறோம். நான் ஆஃபீஸு, காருன்னு எல்லா இடத்துலையும் தேடிட்டேன், எங்கேயுமே கிடைக்கல.
இப்போ மிச்சம் இருக்கிறது இந்த வீடு மட்டும்தான். ஸோ ஒரு இடம் விடாமல் தேடினா எங்கேயாச்சும் மைக் கேமரா இருந்துச்சுன்னா இதுலேருந்து பீப் சவுண்டு வரும். ஸோ அதை கவனமாக கேட்கணும், புரியுதா? ம் ம் இந்த புடி, போய் தேடிப்பாரு.
ம் சரிங்க சார்.
இந்த இந்த பட்டன் அழுத்தணும்னா இதில் ரெட் லைட் எரியும், பீப் சவுண்டு வரும்.
ம் ம் ஓகே சார்.
ஓகே, அது வந்தோடனே எனக்கு சொல்லு.
ஆ
சக்தி, கிச்சனுக்கு வா, அங்கே தேடி பார்ப்போம்.
ஆ
ஏய், என்ன பண்ணிகிட்டு இருக்க?
ஆ ஆ இல்லை சார், மைக் இருக்கான்னு செக் பண்ணுறேன்.
தக்காளியில் விதை தான் இருக்கும், மைக்கெலாம் இருக்காது. வா, அந்த பக்கம் போய் தேடுவோம், வா.
ம்
சரி, மேலே வா.
ஆ எங்கேயுமே இல்லையே. என்ன சார், எதுவுமே கிடைக்கலையே.
எனக்கும் அதான் ஒன்றும் புரியல.
இவ்வளோ நேரம் தேடினது வேஸ்டா?
ஆஹா, வேஸ்டெல்லாம் இல்லை, இது ஒரு டெஸ்ட்டு தான். ஒரு வேளை இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்ப?
ஆமாம் சார்.
சரி, ஓகே, எல்லாரையும் உள்ளே கூப்பிடு.
ம் ஓகே சார்.
ம்.
ஐயோ அத்தை, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
உனக்கு கை கால் வலி இருக்கும்னு எனக்கு தெரியும். நான் உன்னை அந்த அளவுக்கு வேலை வாங்கியிருக்கேன்.
அதெல்லாம் இல்ல அத்தை.
பொய் சொல்லாதம்மா. கல்யாணம் ஆகி இந்த வீட்டுக்கு வந்த இருபத்தாறு வருஷமும் இன்னைக்கு நீ செஞ்ச வேலையை தான் நானும் செஞ்சுட்டு இருக்கேன். நைட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டு நான் வந்து தூங்குறப்போ உடம்பு எந்த அளவுக்கு வலியா இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
உங்களுக்காக தானே அத்தை பண்ணேன். ஆனா என்ன, அருண் தான் உங்க மேல கோவப்பட்டுட்டாரு.
அவன் கோவப்படணும் தாமா நான் இவ்ளோ வேலையும் உன்னை செய்ய வச்சேன்.
என்னத்த சொல்றீங்க?
ஆமா, நீ அன்னைக்கு பெட்ரோல் பங்க்ல ஒருத்தன் தப்பா நடந்துக்க பார்த்தா அருண் கண்டுக்கவே இல்லைன்னு சொல்லி அழுதப்போ உங்களை சேர்த்து வைக்கிறேன்னு நான் சொன்னேன்ல.
ஆமா.
இப்ப எப்படி அவன் வாயாலேயே உன்னை பொண்டாட்டின்னு சொல்ல வச்சனா? அவனுக்கு மேல பாசம்லாம் இருக்குமா? ஆனா எங்க வெளிய காட்டிட்டா சாரோட கெத்து போயிடும்னு சீன் போட்டுட்டு இருக்கான். உன்னை வேலை வாங்கின உடனே அவனுக்குள்ள இருந்த மனசு எப்படி வெளியில வந்துச்சு பாத்தியா?
ஆமா அத்தை, அவரு பொண்டாட்டின்னு சொன்னதை கேட்டப்போ எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா? அவரு எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அத்தை.
ஆனா நான் நினைச்சேன், அது நடந்துருச்சு.
ஆனா அத்தை, ஏதோ ஒரு கோவத்துல வாய் வார்த்தைக்கு கூட அவர் அப்படி சொல்லிருக்கலாம்ல.
வாய் வார்த்தைக்காக சொன்னாலும் மனசுல இருந்து தானே அவன் சொன்னா. இப்போ உனக்கு அவன் என்ன நினைக்கிறான்னு தெரிஞ்சிருச்சு. உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற சண்டை முடிஞ்சு போச்சு. நீயும் அவனும் சந்தோஷமா உங்க வாழ்க்கைய ஆரம்பிக்கலாம்.
அட போங்க அத்தை, காலையில எழுந்து அம்மா உன்னை வேலை வச்சதுனாலதான் அந்த மாதிரி சொன்ன, எனக்கு ஒன்னும் உன் மேல பாசம்லாம் இல்லைன்னு சொன்னாலும் சொல்லுவாரு.
எனக்கு தெரிஞ்சு சொல்ல மாட்டான் தான் நினைக்கிறேன்.
நீங்க வேணா பாருங்க, அவர் அப்படிதான் சொல்லுவாரு.
அப்படி ஏதாச்சும் மாத்தி பேசுனா அப்புறம் உனக்கு இதுக்கு மேல ஏதாவது பெரிய வேலை கொடுக்க வேண்டியதுதான்.
ம், போங்க அத்தை.